காவல்துறை தான் தப்பு பண்ணியிருக்கு, காவல்துறை அப்படிங்கிறல, காவல்துறையும் ஒரு காரணம். விஜய் அடுத்தது 12 மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் வச்சு, ஏன்னா இந்த சம்பவத்துக்கு முழு காரணமே காவல்துறை தான். காவல்துறையுடைய அமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து 40 கொலைக்கும் நான் தான் காரணம், எங்களுடைய தோல்வி தான் அப்படின்னு சொல்லி அல்லு அர்ஜுன் அங்கே பார்க்க போனாங்க, இங்கே வந்து விஜயை பார்க்க போனாங்க. இதுதான். இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்பாடுகள் சட்டப்படியான நடவடிக்கைகள் நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மக்களை காப்பாற்ற முடியும், தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி RS பாரதின்னு சொல்லி திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, விஜய் கட்சியில வந்து பணம் கொடுத்து பொது சொத்துக்களை சேதப்படுத்துறதும், மரத்தில் ஏறி குதிங்கன்னு சொல்லி பணம் கொடுத்துருக்காங்க, மின்கம்பத்தில் ஏறி குதிக்க சொல்லி பணம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிலாம் சினிமாக்காரர்களை பொறுத்த அளவுக்கு பணத்தை வாங்கி கொண்டு அரசியல் பேசக்கூடியவர்களாக, சமூக சேவர்கள் மாதிரி காட்டிக்கொள்பவர்களாக செயல்பட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நடிகர் சத்யராஜ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு மூத்த நடிகர். அந்த 5 பேர் இறந்ததுக்கு இதே மாதிரி நெஞ்சு பத பதைக்குன்னு எதுவும் சொன்னாரா? 63 பேர் இறந்து போனாங்களா, அதுக்கு எதுவும் செஞ்சாரா, சொன்னாரா? அவர் வேற தனி ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டு.
கரூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த துயர சம்பவத்திற்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மீது பல குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
இந்த சம்பவத்தை பொறுத்தளவுக்கு முதல் குற்றவாளி வந்து தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. தமிழ்நாடு காவல்துறை வந்து இப்போ நாங்கள்லாம் பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் நடத்தும், முற்றுகை போராட்டங்கள் சொல்லி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். அப்படி நடத்தும் போது உளவுத்துறையிலேருந்து எங்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை பேர் வராங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, என்ன பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க இப்படின்னு சொல்லி நுண்ணியல் பிரிவு அதிகாரிகள் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஃபுல் டேட்டாவோடு இருப்பாங்க, அப்டேட்டோடு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர், அவருக்கு வந்து கூட்டம் நிறையா வரும் அப்படின்னு தெரியும். அப்படி தெரியும். அது இல்லாமல் அதிகமாக கூட்டம் சனிக்கிழமை போகிறதுனால அதிகமான கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பள்ளிக்கூடங்கள் விடுமுறை, ரெண்டாவது விஜயதசமி, சரஸ்வதி பூஜை விடுமுறை, தொடர் விடுமுறைலாம் நிறையா இருக்குது. அப்படின்னு கூட்டம் அதிகமாக வரும்னு தெரியும். அப்போது ஒன்று அவங்க வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுருக்கணும். இல்லை கூட்டம் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, அதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எடுத்துருக்கணும். இது வந்து எடுத்திருந்தால் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் இருந்திருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் மட்டும் நம்ம வந்து பெருசாக குற்றம் சொல்ல முடியாது. இப்போ காவல்துறை மட்டும்தான் இதுக்கு காரணம், காவல்துறை தான் தப்பு பண்ணியிருக்கு, காவல்துறை அப்படிங்கிறத காவல்துறையும் ஒரு காரணம். இப்போ விஜய் அடுத்தது 12 மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் வச்சு ஒலிபெருக்கி மூலம் கிராமம் கிராமமாக, இப்போ நம்ம சென்னை போன்ற பெருநகரில் விஜய் வந்து வர்றாருன்னா பெருசாக கூட்டம் கூடாது. ஏன்னா விஜய் எங்கே ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு பல்வேறு வேலைகள் இருக்குது. கிராம மக்கள் வந்து ஒரு சினிமா கதாநாயகனை வந்து நிஜ கதாநாயகன் நினச்சிக்கிட்டு, குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் நினைக்கிறதுனால அவரை பார்க்கணும், நேரில் நான் ஒரு தடவை பார்க்குறேன், பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமை பேசிக்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டம் கூடும். அவங்க வந்து விஜயோட ரசிகர்களாக இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு நடிகரை நாங்கள் பார்த்தோம், கரூரில் இந்த இடத்துல நாங்கள் நடிகரை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிறதுக்காகவும் ஒரு கூட்டம் கூடும். அப்படி கூடுது. இதில் விஜய் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எத்தனை மணிக்கு வராரு?
7 மணிக்கு.
7 மணிக்கு. அப்போ 12 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இதை வருகிறார் விஜய், அதை வருகிறார் விஜய், அப்படி வந்துட்டார் விஜய், இப்படி வந்துட்டார் விஜய்ன்னு சொல்லி பேசி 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 இவங்க வந்து கூட்டம் சேர்ந்து இல்லாமல் அவங்களுக்கு சரியான உணவுகள் கிடையாது. ஏன்னா ஒரே இடத்துல பாருங்கள், 10,000லேருந்து 30,000 பேர் கூடியிருக்காங்க போது அதுக்கான உணவு தேவைகள், தண்ணி தேவைகள் கூட அங்கே அதிகமாக இது இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உணவு இல்லை, தண்ணி இல்லை, 30,000 பேர் ஒரு இடத்துல ஒரு குறுகலான இடம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்ற நிகழ்வுங்கிறது கொஞ்சம் இடம் நல்லா பெருசாக இருக்குது, அந்த இடத்துல நாங்கள் அனுமதி கேட்டால் கொடுக்கலன்னு சொல்லி இவங்க தவெக தரப்பு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருக்கு இதே இடம் தான் ஒதுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. அப்போ இது மாதிரி நடக்கும்போது உளவுத்துறை தான் இதை வந்து நம்ம கரெக்டாக கணிச்சு கவர்மெண்ட்டுக்கும் காவல்துறைக்கும் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கணும். அதை அவங்க சொல்லலைங்கிறது தமிழ்நாடு காவல்துறையினுடைய மிகப்பெரிய தோல்வி. விஜய் வந்து சொன்ன டைமுக்கு வரணும். இப்போ அவர் வந்து கரூருக்கு வராரு, திருச்சி நாமக்கலுக்கு வராரு அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துட்டால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்காது. இப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு வராமல் கிட்டத்தட்ட 12 மணினா எத்தனை மணி நேரம் ஆகுது? கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 8 மணி நேரம் மக்கள் காத்திருக்காங்க. அதுவும் கொடும் வெயில், குழந்தைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு அனுமதி இல்லைன்னு காவல்துறை சொல்லுது. அப்போ குழந்தைகளோட எப்படி காவல்துறை வந்து உள்ள அனுமதிச்சாங்க? குழந்தையோட யாராவது இருந்தாங்கன்னா முதல்ல வெளியே துரத்தி இருக்கணும் இல்லையா? குழந்தைகளோட அனுமதி இல்லைன்னா ஒன்று இந்த தவெக கட்சியினர் அந்த குழந்தைகளோட வந்தவங்கள உள்ள அனுப்பியிருக்க கூடாது, மாணவர்கள் சின்ன வயசு பிள்ளைங்களை உள்ள அனுப்பியிருக்க கூடாது. ஆனால் இவங்க வந்து எப்படி அனுமதிச்சாங்க? காவல்துறையும் அனுமதிச்சிருக்கு, கட்சிக்காரங்களும் அனுமதிச்சிருக்கா, அனுமதி கொடுத்துருக்காங்க. விஜய் வந்து லேட்டாக வந்து தான் மெயின் காரணம் அப்படிங்கிறது. விஜயும் இதில் வந்து குற்றவாளி, விஜயும் இதில் 100% குற்றவாளி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ரெண்டு விஷயங்கள்லையும் நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா மக்கள், தமிழ்நாடு வந்து சினிமா மோகத்தில் வந்து அழிஞ்சு போன ஒரு மாநிலம். தமிழ்நாடு வந்து சினிமாக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு மாநிலம். அப்போது சினிமாக்காரர்கள் வர்றாங்க அப்படின்ற அந்த மோகத்தின் காரணமாக தங்களுடைய கைப்பிள்ளை, அதாவது குழந்தைகள் இறந்திருக்காங்க, கல்யாணம் நிச்சயிக்கப்பட்ட மணமகன் மணமகள் இறந்திருக்காங்க, பெண் குழந்தைகள் இறந்திருக்காங்க, பெண்கள் இறந்திருக்காங்க. ஒரு கணவர் கதறி கதறி அழுகிற காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். வா வீட்டுக்கு போகன்ற எல்லாம் பார்த்தோம். இந்த எல்லாமே கண்கலங்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப ஒரு பாவம். அதாவது இவங்களை இப்போ என்ன சொல்கிறது, இரங்கல் தெரிவிக்கிறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம், அவங்களுக்கு உதவி செய்கிறோம்னு சொல்லி என்ன சொன்னாலும் தான் கூட இந்த இழப்புன்றது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியிருக்கிறதுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது. அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்த விஷயத்தின் மூலம் நம்ம வந்து பாடம் கற்றுக்கணும். இதில் வந்து பெற்றோர்களாக இருக்கட்டும், அந்த குழந்தைகளை கூட்டு போன அந்த தாய்மார்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு தன்னுடைய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை வீட்டிலேருந்து அனுமதி கேட்டோ கேட்காமலோ போனவங்களையும் பெற்றோர்கள் வந்து கடுமையாக கண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆசை ஆசையாக தவமாய் தவம் இருந்து பெற்ற குழந்தைகள் இந்த மாதிரி அனாதை பிள்ளைங்கள் போல நசுங்கி பிதுங்கி மிதிப்பட்டு மூச்சு அடக்கி செத்து போவாங்க, செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதில் வந்து குற்றவாளிகள் எப்படி காவல்துறை வந்து சரியாக செயல்படலை. அப்போ காவல்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணணும். ஏன்னா இந்த சம்பவத்துக்கு முழு காரணமே காவல்துறை தான். காவல்துறையுடைய அமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து 40 கொலைக்கும் நான் தான் காரணம், எங்களுடைய தோல்வி தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை அமைச்சர் பதவியாச்சு ராஜினாமா பண்ணணும். முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணுறாரோ இல்லையோ, காவல்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கு ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சரை பதவியில் நியமிக்கணும். ஒன்று, நடிகர் விஜய் வந்து இதில் வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இந்த சாவுக்கெல்லாம் காரணம் யாரு? நடிகர் விஜய், அவருடைய தான் தோன்றித்தனம். குறிப்பிட்ட நேரத்துக்கு வராமல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்துறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஐயா எடப்பாடியார் போறாரு, குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டாக போய் கலந்துக்கிறாரு. அண்ணன் சீமான் மீட்டிங் பாருங்க, ஒரு மிலிட்ரி மாதிரி நடக்கும். ஒரு சின்ன குப்பையாக இருந்தால் கூட கட்சி தொண்டர்கள் அதுக்கான ஒரு குழுவெல்லாம் வந்து தெளிவாக எடுத்து அதை சரி பண்ணுறதெல்லாம் நம்ம காணொலியில் பார்க்குறோம். இந்த மாதிரியான இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சேரெல்லாம் அடித்து உடச்சி தூக்கிட்டு போகிறது, நம்ம அரசு சொத்துக்கள் பொதுமக்களோட பிரச்சனைலாம் உடைக்கிறது, இந்த மாதிரி மரத்தில் ஏற குதிக்கிறது, கரண்ட் கம்பத்தில் ஏறி ஆடுறது, இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கிறது நடிகர் விஜய். அப்போ அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கணும். கட்டுப்படுத்த முடியலன்னா அவர் இந்த மாதிரி பொதுவான மீட்டிங்கே வர வேண்டியதில்லை. காணொலியில் பனைவர்கள் இருந்துக்கிட்டு ரசிகர்கள் ஒவ்வொருத்தரையும் வாட்ஸ்அப்லேயோ காணொலியிலையோ சந்திச்சு பேசினாலே போதும். ஏன்னா அவர் வந்து பொதுவாக போராட்டம் நடத்துறதுக்கே தன்னுடைய ரூமை வீட்டுக்கு வர வச்சு தான் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு கொடுக்குற இது வழக்கமாக வச்சிருக்காரு. அதுமாதிரி தலைவர்களுடைய நினைவு நாளுக்கெல்லாம் முக்கியமான இடத்துக்குலாம் வர்றது கிடையாது. அது வந்து ஈவேராவாக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், எம்ஜிஆராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அங்கே ஒரு சிலையை வச்சுட்டு அங்கே கும்பிட்டுக்கிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து பத்திரிகையில் கொடுத்து அதை செய்தி ஆகிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து ஊடகங்கள், இதில் ஊடகங்களுடைய பங்கு பெரும் பங்கு. விஜயை பற்றி ரொம்ப பில்டப் பண்ணி விஜய் அப்படி இப்படி, அவர் அங்கே வராரு, வீட்டிலேருந்து கிளம்பிட்டாரு, அங்கே காஃபி குடித்தாரு, இங்கே தண்ணி குடித்தாரு, இங்கே சிறுநீர் கழிச்சாரு, இதெல்லாம் வந்து ஒரு செய்தியாங்க. இந்த மாதிரி ஊடகங்கள் வந்து அவர் வர்றதை வந்து ஒரு நொடிக்கு நொடி நிமிடத்துக்கு நேரம் ஒரு பில்டப் பண்ணி கட்டமைச்சு அவரை வந்து பூஸ்ட் பண்ணுறது கூட மக்கள் மனதில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக வர்றதுக்கு இதுவும் காரணம். இது வந்து ஊடகத்தினுடைய பயங்கரவாதமே சொல்லலாம். ஊடகம் வந்து நல்ல செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லையா, இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறாங்க. அப்போ ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஒரு சமூக ஆர்வலர், சமூகத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள், உண்மையாலுமே இந்த நாட்டுக்காக சேவை செய்யக்கூடிய அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி முக்கியத்துவம் எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல, கொடுக்கல. இது இப்போ பொறுப்புணர்வோடு பொறுப்பாக இந்த விஷயத்தில் பார்க்கணும் அப்படின்னா இந்த முதல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகணும். விஜய் அவர்களை வந்து கைது செஞ்சு நடவடிக்கணும். இப்போ புஷ்பான்னு ஒரு படம் தேட்டரில் வந்து அவர் திடீர்னு வந்ததுனால கூட்டம் கூடிருச்சு. அவர் ஒரு பெரிய நடிகர் தான், அது சொல்ல போனால் பேன் இண்டியா நடிகர், மிகப்பெரிய நடிகர்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெண் வந்து கூட்ட நெரிசலில் செத்து போச்சு. உடனடியாக அரசு ஆந்திர அரசு வழக்கை பதிவு பண்ணி அவர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. அதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 2 கோடி ரூபாய்க்கு மேலே உதவி செஞ்சு அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்து இது பண்ணாங்க. அப்போ விஜயை வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்தாதான் நாளைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும்.
இல்ல, அது கூட இதை ஒப்பிட்டு பார்க்கணுமா சார்? அது வந்துட்டு ஒரு சினிமா.
ஆமாம், அதுவும் நடிகர்களை பார்க்கறதுக்கு கூடின கூட்டம் தான், இதுவும் நடிகர்களை பார்க்குற கூட்டம் தான். அது சார் நிகழ்வுகள் வேறு வேறு இருக்கலாம். இது வந்து அரசியல் ரீதியான பொதுக்கூட்டமாக இருக்கலாம், அது வந்து சினிமா நிகழ்வாக இருந்தாலும் மக்கள் அந்த அளவுக்கு போகிறதுக்கு காரணம் என்னது, எதுக்காக போகிறாங்க? அல்லு அர்ஜுன் அங்கே பார்க்க போனாங்க, இங்கே வந்து விஜயை பார்க்க போனாங்க. இதுதான். இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்பாடுகள் சட்டப்படியான நடவடிக்கைகள் நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மக்களை காப்பாற்ற முடியும், தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். இதுதான். அதே மாதிரி RS பாரதின்னு சொல்லி திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் கட்சியில் வந்து பணம் கொடுத்து பொது சொத்துக்களை சேதப்படுத்துறதும், மரத்தில் ஏறி குதிங்கன்னு சொல்லி பணம் கொடுத்துருக்காங்க, மின்கம்பத்தில் ஏறி குதிக்க சொல்லி பணம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிலாம் அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அது உண்மையா இல்லையான்னு பார்த்துட்டு அவரையும் இதில் வந்து விசாரிக்கணும். ஏன்னா பொய்யான தகவல்களை சொல்கிறாரா, உண்மையை தான் சொல்கிறாரா? வேணும்னே ஒரு கட்சி மேலே காழ்ப்புணர்ச்சி காரணமாக விஜய் கட்சி வளர்ந்துருச்சுன்னா திமுக ஆட்சி விட்டு அகன்று போயிடும், திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல்களை சொல்லி தாவாக மேலே குற்றச்சாட்டு பண்ணுறாங்கிறதையும் விசாரிக்கணும். பொத்தாம் பொதுவாக ஆடுறவங்க நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், அவருடைய ரசிகர்கள் அவருடைய கட்சி தொண்டர்கள் பார்க்குறோம், இவங்கெல்லாம் பணம் கொடுத்த குண்டர்கள்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தள்ளுமுள்ளு விஷயத்தில் கரண்ட் அணைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது, அது உண்மையா இல்லையான்னு பார்க்கணும். உள்ள தடியடி நடத்தப்பட்டதா சொல்லப்படுது, அது உண்மையா இல்லையான்னு பார்க்கணும். தள்ளு முள்ளுகள் உள்ளுக்குள்ள திமுகவினரால் நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது, அது உண்மையா இல்லையா பார்க்கணும். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதனால இந்த வழக்கை வந்து ஒரு நபர் விசாரணை கமிஷன்லாம் வேலைக்கு ஆகாது. சிபிஐ விசாரணைக்கு கொடுத்து உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான தண்டனை இருக்கு. உண்மையான குற்றவாளிகள் வந்து இதில் பல கோணங்களில் சொல்லப்படுது. செந்தில் பாலாஜி வந்து நிறைய உள்ள வந்து குழப்பம் பண்ணுறதுக்கு அவருடைய மாவட்டம் அவங்க ஊருன்றதால விஜய்க்கு பெரிய அளவில் கூட்டம் கூடக்கூடாது, விஜய்க்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் பெருசாக பணம் கொடுத்து உள்ளே வந்து பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படுறதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்லாம் குற்றச்சாட்டை நம்ம பார்க்குறோம். விஜய் மேலே RS Bharathi இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறார், பணம் கொடுத்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, அதுவும் உண்மையா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். இப்படி எது உண்மையோ இதெல்லாம் வந்து சிபிஐ விசாரித்து தான் நடவடிக்கை எடுக்கணும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் மத்திய அரசு என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல. மத்திய அரசு விளக்கம் கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. மோடியும் அமித்ஷா அவர்களும் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தவறுகளுக்கு காரணமான தமிழக அரசையோ இல்லை அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளையோ அவங்க நடவடிக்கை எடுக்கணும்ல. மத்திய அரசு தானே, செத்து போன 40 பேர் இந்தியர்கள் தானே, இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் தானே. அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய உயிர் இந்த மாதிரி போனதுக்கு, அப்பாவி மக்கள் உயிர் போனதுக்கு காரணமாக தெரிந்தவர்கள் யாருன்னு சொல்லி கண்டறிஞ்சு
இன்னைக்கு தனியாக ஒரு கமிஷன் அமைச்சிருக்காங்களா சார்?
யாரு
ஹேமா மாலினி கமிஷன் அமைச்சிருக்காங்க இப்போ.
அப்படி அது தெரியல. அந்த அருணா ஜெகதீசன் கமிஷன் அனுப்பியிருந்தாங்க, மத்திய அரசு அனுப்பியிருக்காங்க.
அது தமிழ்நாடு அரசு.
சரி, அப்போ அதை நம்ம வரவேற்போம். இதை செஞ்சால் மட்டும்தான் உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியும். ஏன்னா மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது, மக்கள்லாம் குழப்பமான சூழலில் இருக்காங்க. உண்மையான குற்றவாளி யார் என்று மக்களுக்கு நிச்சயம் அடையாளம் காட்ட வேண்டும். அது தவெகவுடைய குற்றவாளிகளா இல்லை திமுகவுடைய குற்றவாளிகளா அப்படிங்கிறத நம்ம வந்து விசாரணைக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட முடியும்.
கடந்த ஆண்டு கூட ஏர் ஷோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் 5 உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுமே ஒரு பெரிய ஒரு உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு. எங்கே வந்துட்டு பாதுகாப்பு குறை ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெரினா பீச்சில் நடக்கும்போது 5 பேர் மூச்சு திணறி இறந்தாங்க அப்படிங்கிறதா தகவல். ஆனால் அது வந்து தமிழக அரசு நடத்தின நிகழ்வுன்றதுனால ஊடகங்களும் அது பெருசாக ஆக்காமல் அப்படியே 5 பேர் உயிரை வந்து செய்தியோட செய்தியாக மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ அதே நிகழ்வு விஜய் நடத்தியிருந்தால், ஏதாவது எதிர்கட்சியில் யாராவது நடத்தியிருந்து அந்த 5 உயிர் போய் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, எதுக்கு முதல்வர் வந்து இதுக்கு வேக வேகமாக போனார், ஆனால் கள்ளக்குறிச்சியில் 63 பேர் செத்து போனாங்க, அதுக்கு போகலைன்னா அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செத்தாங்க, அதனால் போகல. அது வந்து வெவ்வேறு சம்பவம். கள்ளச்சாராயம் குடிச்சு ஒட்டுமொத்தமாக செத்து போனது வெவ்வேறு சம்பவமா, கூட்ட நெரிசலில் ஒரே இடத்துல செத்து போனது ஒரே சம்பவம். 63 பேர் உயிர் கிடையாது, அதுக்கு முதல்வர் போக மாட்டார். ஆனால் இந்த சம்பவத்துக்கு உடனடியாக நைட்டு 1 மணிக்கு போய் பார்க்குறாரு, பண்ணாரு அப்படின்னு சொல்லி அவர் பெருமையாக பேசுகிறாரு. இது எந்த மாதிரியான ஒரு மனநிலைன்றது தெரியல.
சினிமா துறையை இந்த விஷயத்தில் எப்படி பார்க்குறீங்க சார்? சிலர் வந்துட்டு வருத்தம் தெரிவிச்சதுனால பலர் வந்துட்டு மௌனமாகவே இருக்காங்க. நான் பொதுமக்கள்ன்றது அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது பொதுமக்களாக தான் இருக்காங்க. சினிமா துறையினருக்கு வளர்த்து விடுறது, கீழே இறக்கி விடுறது எல்லாமே. ஆனால் அப்படி ஒருத்தவங்களுக்கு நடக்கும்போது இவங்கெல்லாம் அமைதியாக இருக்க காரணம் என்ன ஆகும்?
இல்லை, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சினிமாக்காரர்களை பொறுத்த அளவுக்கு பணத்தை வாங்கி கொண்டு அரசியல் பேசக்கூடியவர்களாக, சமூக சேவர்கள் மாதிரி காட்டுக்கொள்பவர்களாக செயல்பட்டுருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நடிகர் சத்யராஜ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு மூத்த நடிகர். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவாக நடந்துட்டு இருக்கு. கரூர் பகுதியில் எவ்வளோ பேர், 41 பேர் இறந்து போனாங்க, குழந்தைகள் முதல் பெரியவர்களும் இறந்து போனாங்க. அப்போ அதுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. ஆனால் பாருங்க, காசாவில் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க, அதுக்கு மைக்கை பிடிச்சிட்டு கத்துறாங்க. காசாவில் தாக்குதல் நடத்துறதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நம்மளுடைய மண்ணின் மைந்தர்கள் பாவம் சினிமா மோகத்தால் அநியாயமாக செத்து போனாங்க. அதற்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, இதுக்கு ஒரு கருத்து கூட சொல்லலை. அப்போது இவர்கள் வந்து பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்து நீங்கள் வந்து விஜய்க்கு எதிராக பேசுங்க அப்படின்னா இவங்க பேசுவாங்க. பணம் கொடுக்கல அப்படின்னா இவங்க வந்து அவங்களுடைய சொந்த கருத்தை கூட சொல்ல மாட்டாங்க. இது வந்து நடிகர் சத்யராஜ் மட்டும் கிடையாது, நடிகர் சூர்யான்னு ஒருத்தர் உண்டு. அவரும் வந்து நடுநிலைவாதி மாதிரி கருத்துலாம் பேசுவார். அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள், நீட்டுக்கு எதிராக அப்படி இப்படி எக்கச்சக்கமான கருத்துக்கள் பேசினார். ஆனால் இப்போ பாருங்கள், திமுக ஆட்சி காலத்தில் இப்போ அவருடைய நண்பர் தான் விஜய், அவர் நடத்தக்கூடிய கூட்டத்தில் இறந்து போனாங்க. அதுக்கு ஒரு கருத்து சொல்லலாம் இல்லையா, ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கலாம் இல்லையா? செத்து போன தமிழக மக்கள் தானே, அது சொல்ல மாட்டாங்க. அவருடைய மனைவி ஜோதிகான்னு ஒரு நடிகை, அவங்க வந்து நாங்கள் வந்து தஞ்சாவூர் ஷூட்டிங் போனேன், அங்கே போனால் கோயிலுக்கு மக்கள் வந்து போகிறாங்க, கோயிலில் கொண்டு பணத்தை போடுறாங்க, மருத்துவமனைகளுக்கு வந்து பணத்தை யாரும் போடலை, நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் யாரும் போகக்கூடாது, மருத்துவமனையில் கொண்டு பணத்தை போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை அவங்க செஞ்சாங்கன்னா தொடர்ந்து அவர்களுடைய படம் படுதோல்வி அடையும் போது கோயில் கோயிலாக திருப்பதியிலேருந்து ஸ்ரீரடியிலேருந்து எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. அப்போ அவர்களுக்கென்றால் ஒரு நியாயமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு பாதிப்பு. அப்போ நமக்கு கடவுளை பற்றி நம்ம தப்பாக பேசிட்டனால தான் இப்படியோ அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வந்து தெரு தெருவாக கோயில் கோயிலாக சுற்றுவாங்க. ஆனால் பொதுமக்களை பார்த்து என்ன சொல்கிறது, கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நேரங்களில் அவங்களாம் வாயே திறக்க மாட்டாங்க, எல்லாம் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிடுவாங்க. ஏன்னா அவர்கள் மனதில் வந்து உண்மையாலுமே நல்ல எண்ணங்கள் எதுவும் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், சேவை செய்யணும், நல்ல கருத்து சொல்லும் அப்படிலாம் கிடையாது. யாராவது பணம் கொடுக்கணும், 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் கொடுத்தால் இப்போ இந்த மாதிரி கருத்து சொல்லுவோம். இவங்க வந்து ஏன்னா பணம் வாங்கி நடிக்கிறதுக்காக வந்து நடிப்புங்கிற கூத்தாடி தொழிலுக்கு வந்தவர்கள். அப்போது ஆக்ஷன் கட்டு, ஆக்ஷன் சொல்லி கட்டுன்னு சொல்கிறத சொன்னால் அவங்க டைலாக் பேசுவாங்க, அந்த டைலாக்கு பணம் வாங்கிட்டு பேசுவாங்க. அப்படி பணம் கொடுத்து பேசக்கூடிய நடிகர்களாக தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதை பற்றி நம்ம எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து அந்த பிரச்சனைக்குரிய நேரத்தில் தான் பணத்தை வாங்கிட்டு ஆக்ஷன் கட்டுக்குள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் வாயை மூடிட்டு படுத்துருவானுங்க. கேட்டால் இந்த நடிகர் கமல்ஹாசன் ஒருத்தர் உண்டு, அவர் ஒரு மூத்த நடிகர், ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல.
நெஞ்சு பதபதைக்கிறது அப்படின்னு வருத்தம்லாம் தெரிவிச்சிருந்தார்ல சார்.
நெஞ்சு பதபதைக்கு வருத்தம் தெரிவிச்சாரு. இப்போ சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நேரடியாக போனாரா? ஏன் போல? ஏன் போல?
முக்கியமான விழால ஏதாவது இருந்திருப்பார்.
அந்த 5 பேர் இறந்ததுக்கு இதே மாதிரி நெஞ்சு பதபதைக்குன்னு எதுவும் சொன்னாரா? 63 பேர் இறந்து போனாங்களா, அதுக்கு எதுவும் செஞ்சாரா? சொன்னாரா? அவர் வேற தனி ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டு அவர் ஒரு அரசியல் தலைவர்னு சொல்கிறார். இந்த மாதிரி நடிகர்களை வந்து நம்ம நடிகராக தான் பார்க்கணும். அதாவது அவர்கள் வந்து கூத்தாடிகள். அவர்களுடைய தொழில் என்ன? நடிக்கிறதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு நடிக்கிறது. நம்ம வந்து நம்ம உழைச்சி களைப்பில் ஒரு காலத்தில் நாடகங்கள் பார்த்தோம், இப்போ சினிமா டிஜிட்டலில் பார்க்குறோம். அப்போ சினிமாவை பார்க்குறது வந்து நம்ம தான் அவனுக்கு முதலாளி. யாருக்கு? நம்ம படம் பார்க்கலன்னா ஒரு ஹீரோ ஜீரோ ஆயிடுவான், அது எவனாக இருந்தாலும் சரி. அதுவே ஒரு ஜீரோவை ஹீரோவாக்குறதும் நம்ம தான். அப்படிங்கும்போது இவனுங்களெல்லாம் உருவாக்குறதே நம்ம தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய மக்கள் இவனுங்களை பார்க்கணும், வெள்ளித்திரை மோகத்தில் இவங்களை பார்க்கணும், நேரில் பார்க்கணுங்கிற அடிப்படையில் செத்து போனாங்கன்றது வந்து மிகவும் வருந்தத்தக்க விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். கூத்தாடிகளை நம்பி ஏமாறாதீர்கள். கூத்தாடிகள் ஆக்ஷன் கட்டு தான். நீங்கள் பணம் கொடுத்து எவனை எப்படி நடிக்க சொன்னாலும் நடிப்போம். உங்கள் காலில் விழுந்து கும்பிடணுமா? நடிகர் சத்யராஜ் நாளைக்கு உங்கள் காலெல்லாம் வந்து விழுணுமா? பணம் கொடுத்தா நாளைக்கு காலெல்லாம் வந்து விழுவார். நடிகர் சூர்யா போய் எல்லார் காலையும் விழுங்குன்னா விழுவா, அவனுக்கு தேவை பணம். அதே மாதிரி நடிகர் ஜோதிகா எல்லார் காலையும் விழுகிற மாதிரி நடினா நாளைக்கே நடிப்பா, அவளுக்கு தேவை பணம். பணம் கொடுத்தால் என்ன வேணாலும் செய்வார்கள், எப்படி வேணாலும் நடிப்பார்கள். அந்த நடிகர்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். இதை வந்து எம்ஆர் ராதாவே அவர் காலத்திலே சொன்ன தகவலாம் நம்ம பார்க்குறோம். கூத்தாடிகளை கூத்தாடிகளா பாருங்கடா, எங்களுக்கு தொழில் நடிக்கிறது, உங்களுக்கு தொழில் படம், அதோட முடிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் என்னை தேடி வந்து என்னை பார்க்கணும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அப்பவுமே அவர் ஒரு நல்ல கருத்தெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு.
சார், இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் மீது ஒரு புகார் கூட பதியப்படல, என்ன காரணம் சார்? ஏன்னா தவெக பொதுச் செயலாளர் புஷியானந்த் மேல A2வா அக்யூஸ்டா சேர்த்திருக்காங்க. A3யா CTR நிர்மல்குமார்லாம் சேர்த்திருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு வழக்குமே இல்லையே, என்ன காரணம் சார் அது?
விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், மக்கள் செல்வாக்கு உள்ள நடிகர். அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணால் திமுக அரசுக்கு எதிரான நிலைப்பாடு அவர் வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பிஜேபி அதிமுக ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகும். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு ஒரு காரணியாக நம்மளை கைது செய்யறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்கிற அடிப்படையில் கூட இருக்கும். ஆனால் உண்மையாலுமே தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த 40, 41 பேர் மரணத்துக்கு விஜயும் ஒரு காரணம். அதனால கண்டிப்பாக அவரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இவங்களுக்கு வந்து பயம், விஜயை பார்த்து, விஜயோடைய மக்கள் செல்வாக்கு பார்த்து பயம் ஆளுகின்ற திமுக. அதனால பயந்து நடுங்கி போய் சம்மந்தப்பட்ட ஹெட்டை கைது அவர் மேலே நான் எந்த வழக்கு பதிவு பண்ணாமல் சைடில் இருக்கவங்களெல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு கேலி கூத்து அரசியலாக இருக்கிறது.